விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் அடுத்தடுத்து இரண்டு வீடுகளில் கைவரிசை காட்டிய மர்ம நபர்கள் அறுபத்தைந்து சவரன் நகை தொண்ணூறாயிரம் ரூபாய் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுபற்றி மேலும் விவரங்களை செய்தியாளர் சக்தி கணேஷ் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் சக்தி கணேஷ், இந்த கொள்ளைக்கான முக்கிய காரணம்?
வணக்கம். அருப்புக்கோட்டையில் அண்ணாமலை நகர் பகுதியில் நேற்று இரவு ஒரே இரவில் மட்டுமே இரு வீட்டில் வந்து மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். அதாவது குறிப்பாக வயதான பெண்மணிகள், அதாவது மூதாட்டிகள் இருக்கும் வீடுகளில் தான் இந்த மர்ம நபர்கள் கைவரிசை காட்டி வருகின்றனர். அந்த ஒரு சூழ்நிலையில் அருப்புக்கோட்டையில் உள்ள அண்ணாமலை நகர் பகுதியில் உள்ள ருக்மிணி, அவர் வந்து வயதான மூதாட்டி, கிட்டத்தட்ட அறுபது வயசு மதிப்புள்ள ஒரு பெண்மணி. அவர் நேற்று மதியம் வந்து அவரது உறவினர், அதாவது மதுரையில் உள்ள அவரது உறவினர் இறப்பு நிகழ்ச்சிக்கு சென்றுள்ளார். சென்றுள்ள நிலையில் இன்று காலை வந்து அக்கம் பக்கத்தினர் அவருக்கு போன் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து வீடு பூட்டு உடைஞ்சிருக்கு, உடனே வாங்க அப்படின்னு தகவல் சொல்றாங்க. அந்த தகவல் இருந்து அந்த அந்த வந்த பெண் மூதாட்டி வீட்டை வீட்டின் கதவை உள்ளே சென்று பார்க்கிறார். வீட்டுக்குள்ளே உள்ளே சென்று பார்க்கிறார். பீரோ மற்றும் எல்லாமே வந்து நகை மற்றும் பணம் எதுவும் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சவரன் நகையை வைத்து வைத்திருந்தேன், ஆனால் எதுவும் இல்லை என்று கட்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதன் பிறகு உடனடியாக நகர் குற்றப்பிரிவு காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் வந்த குற்றப்பிரிவு காவல்துறையினர் வந்து விசாரணை செய்து வந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள அழகேசன், அவர் வந்து வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். அவரது வீட்டிலும் கதவு உடைக்கப்பட்டு மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். ஆனால் அவர் வீட்டில் இரண்டு பவுன் நகை மற்றும் இருபதாயிரம் பணம் மட்டும் மட்டும்தான் எடுத்துள்ளனர். இது குறித்து அந்த பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். ஒரே இரவில் இரு வீட்டில் அறுபத்தி ஐந்தாயிரம் அறுபத்தி அஞ்சு சவரன் நகை மற்றும் தொண்ணூறாயிரம் பணம் போனது குறித்து அருப்புக்கோட்டை நகர் குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணை செய்து வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சக்தி கணேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.